உரையாடுறதுன்னா என்ன? வேண்டுதல் வைக்கிறது. புரியுதா? ஜோதிக்கு முன்னாடி உட்கார்ந்து வேண்டுதல் வைக்கிறதா உரையாடுறது. உன் குறைய சொல்ற இல்லையா? சரி, என் குறைய சொல்றேன், ஜோதி கேட்கவா செய்யும்னா நிச்சயமா கேட்கும். அதுக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நீ பரிபூர்வமான மனநிலையோட என்ன ஜோதிக்கு முன்னாடி நின்று நீ உரையாட கத்துக்கிட்டால் நீ சொல்றத அது தலையாட்டுறத நீ பார்க்கலாம். எப்படி நீ எப்படி இப்ப இந்த பரதேசி உளறதை கேட்டு மண்டைய மண்டைய ஆட்டுறீங்களோ, இதே மாதிரி நீ உன்னுடைய குறைய சொல்லும் போது உன் கண்ணு இமை அமைக்காம நீ ஜோதியை பார்த்தீங்கன்னா அதுவும் உன்னைய மாதிரியே மண்டையாட்டும். அதுக்காக சும்மாலாம் ஆட்டாது. நீ சொல்லும் போது அது அதுக்கு ஆமா இல்ல இல்ல அப்படி ஆட்டும். புரியுதா? இதெல்லாம் இருக்கு அதுல. அப்ப நம்ம இப்ப எல்லாரும் ஜோதி ஏத்துற, ஒரு சிலர் ஏத்துறீங்க, ஒரு சிலர் ஏத்தலன்னு நினைக்கிறேன். எவ்வளவு பேர் அதை வந்து கண்காணிக்கிறீங்க? ஏத்துறோம், அவ்வளவுதான். நம்ம தான் முன்னாடி உட்காந்து பிரார்த்தனை கூட பண்றது கிடையாது. அப்புறம் ஜோதியோட எங்க கூடி உரையாடுறது கஷ்டம் கஷ்டம்னு எல்லாரும் சொல்றீங்கப்பா. ரொம்ப சில நேரங்கள்ல வருத்தப்பட வேண்டியிருக்கு. கஷ்டத்தை போக்குறதுக்கு உண்டான நிலைப்பாட்டை தான் சொல்லியே கொடுக்குறோம். ஆனா மறுபடியும் உங்க கஷ்டத்தை போக்க முடியல அப்படின்னு நீங்க மன்றாடுறீங்கன்னா யாருக்கிட்ட போய் நிக்கிறது? எங்க போய் நிக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். யாருக்கிட்ட மன்றாடணுமோ மன்றாட இடத்த காட்டி கொடுத்தாச்சுன்னா அந்த இடம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம கஷ்டமும் துயரமும் துன்பமும் தீராம நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா இதை விட நீ எந்த இடத்துல போய் உங்களுக்கு காட்டி கொடுக்க முடியும்? அதுக்கு இதவே நீங்க பிடிக்க முடியலங்கிறப்போ இதை விட இன்னும் அதிகபட்சமான நெருக்கடியான இடங்கள் தானே இருக்கு. அப்ப அதை இதுக்கே நீங்க கடைபிடிக்க முடியலன்னா அதை காட்டி கொடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் ரொம்ப எளிமையானது தான் கொடுக்குறோம், சிம்பிளா. ஜோதிக்கு முன்னாடி உட்கார்ந்தே ஒரு நாளைக்கு நீங்க காலையில ஒரு 3/4 மணி நேரம், மாலையில 3/4 மணி நேரம் உன் குறைய கொட்டி நீ மன்றாடினாலே 50% பிரச்சனைக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் ஜோதியிலேயே இருக்கு.
நமக்கு இருக்கிற பிரச்சனையில 50% தீர்க்கக்கூடிய நிலை ஜோதிக்குள்ளேயே இருக்கு. ஆனா அந்த வடிவத்தை யாராவது கையாளுறீங்களா? ஆனா சொல்றீங்க, நாங்க எல்லா சாமியும் கும்பிடுறோம், முருகன் கோயிலுக்கு போறோம், காளியம்மா கோயிலுக்கு போறோம், விநாயகர் கோயிலுக்கு போறோம், வெங்கடாசலபதி கிட்ட போறோம், பத்தாவதுக்கு குலதெய்வத்திட்டையும் போறோம் இல்லையா? இத்தனை இடத்துக்கு போய் உங்க பிரச்சனை தீர மாட்டேங்குது. ஆனா நாங்க சத்தியமா சொல்றோம், இத்தனை இடத்துக்கு நீங்க எத்தனை காலம் போனாலும் தீருமானா தீராது, தீரவே தீராது. அடிப்படை விஷயத்தையே நீ புடிச்சு போகலங்கிறப்ப இதெல்லாம் பொழுதுபோக்கு தானே. அப்புறம் புரிஞ்சுக்கோங்க. இப்ப திருப்பதி போற நீ என்ன வேண்டிட்டு வந்துருவ?
கூட ரெண்டு லட்டு கிடைக்கணும்.
அவன் சொல்றது ஒரு வகையில உண்மைதானே.
போறாங்க.
திருப்பதிக்கு போய் நீ என்ன வேண்டிட்டு வந்துருவ? எனக்கு ஒருத்தர் சொல்லுங்க. சரி, இப்ப திருச்செந்தூர் பௌர்ணமி பௌர்ணமிக்கு பல லட்சம் பேர் குமியிறாங்கன்னு இப்ப பெருமிதமா பேசுனாங்க. என்ன வேண்டிட்டு வந்துருவாங்க அங்க?
குடும்பம் நல்லா
உனக்கு எத்தனை குடும்பம் இருக்கு சாமி?
அவங்க வேண்டும்,
அவங்க வேண்டுவாங்க.
அவங்க வேண்டுவாங்கன்னு நீ நினைக்கிற,
வேண்டி
ஆனா வேண்ட மாட்டாங்க. என் குடும்பம் நல்லா அப்படிங்கிறது சொல்றதுக்கு முன்னாடியே கேட்டுக்கு வெளியே தூக்கி வெளியே போட்டுருவாங்க. திருவெங்குடி நீ வேண்டது
கூட்டம் அவ்வளவு. அந்த கூட்டத்துக்குள்ள நம்மளால வேண்ட கூட முடியாது.
ஒண்ணுமே முடியாது.
அந்த திருப்பதியை பார்க்கவே விட மாட்டாங்க, தள்ளிக்கிட்டே போவாங்கன்னு சொல்லுவாங்க.
எல்லா இடத்துலயும் அதான். நீ திருப்பதி மாத்திரம் இல்ல, திருச்செந்தூரா இருக்கட்டும், எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, பெருவாரியான மக்கள் கூடுற நாள்ல நீ எங்கேயுமே நிக்க முடியாது, எங்கேயுமே வேண்டுதல் பண்ண முடியாது. அது தெரிஞ்சுக்க. ஒண்ணும் வேண்டாம். இப்ப போன வாரத்துக்கு முந்தின வாரமா, போன வாரம் போகணுமா? ஆமா, திருமலை கோயிலுக்கு போனீங்க, எத்தனை நிமிஷம் நின்று வேண்டிட்டு வந்தீங்க சொல்லுங்க?
போக போக தள்ளிட்டே இருக்காங்க.
அரைகண்டையா?
நீங்க போனதே 10-20 பேர் தான்.
அதுலயுமே நின்று வாங்க முன்ன போங்க, வெயிட் பண்ணிக்கீங்க, போங்க போங்க.
இதுல என்ன வேண்டுதல் பண்ணுவீங்க சொல்லுங்க?
எல்லா கோயில்ல
கோமதி அம்மன் கோயிலுக்கெல்லாம் போனீங்க, என்ன பண்ணீங்க? சுத்தி பார்த்துட்டு வந்தோம் சாமி, செல்ஃபி எடுத்துட்டு வந்தோம்.
செருப்பு சந்தையா
செல்ஃபி செல்ஃபி.
செல்ஃபியா?
இதைத்தானே செஞ்சீங்க.
கழுகுமலை
கழுகு மலையில இந்த பரதேசி கூட இருந்ததுனால என்னத்துவோ அவனுக்குள்ள 4 பேத்துக்கு விபூதி வைக்கிறத வேடிக்கையாவது பார்த்துட்டு வந்தோம். சம்பந்தம் இல்லாதவங்க 10 பேர் வந்து விபூதி வாங்குறத வேடிக்கையாவது பார்க்க முடிஞ்சது. ஆனா அவனுக்குள்ள உங்களுக்கு ஒரு உதாரணம் கூட சொன்னேன். இது இன்னும் 10 அடிக்கு முன்னாடி அங்கன்னு போய் நின்று இருந்தோம்னா அங்க முருகனை போய் யாரும் பார்க்க மாட்டாங்க. அங்க நிக்கிறவங்க எல்லாம் இங்க சுத்திக்கிடுவாங்க. அந்த புண்ணியத்துக்கு தான் நான் இங்கிட்டு தள்ளி வந்தோம்னு சொன்னேன் உங்கள்கிட்ட, இல்லையா? அது இதை விட்டு இறங்கணும்னு உங்களுக்கு வீதி வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, முருகன்கிட்ட யாரும் போக மாட்டாங்க, எல்லாம் இங்க சுத்திக்கிடுவாங்க.
எல்லாரும்.
ஜனங்களுடையது அதுதானே,
நிறைய அங்கே இருந்து.
புரியுதா? அந்த மாதிரிதான் இருக்கும். இதுல எந்த ஆலயத்துல போய் நீங்க அந்த மாட்டுல அப்படியே வேண்டி உருகி அப்படியே வரத்தை வாங்கிட்டு வந்துருவீங்க.